அன்னத்தாய். நான் கண்டக்டர் வேலையில் சேர்ந்து 4 நாள் ஆகுது. ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில் kanimozhi அக்கா வந்தாங்க.
ரெண்டு நாள் வேலைக்கு வராங்க.
இன்னைக்கு ரெண்டாவது நாள் தான் வண்டி ஓட்டுறாங்க. எனக்கு ரெண்டாவது நாள் தான் sharmila வண்டி ஓட்டுறாங்க. வந்த முதல் நாள் kanimozhi மேடம் வர்றாங்க, அவங்கள பார்க்க அப்படின்னு sharmila சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்தாங்க. நான் 8 மணிக்கெலாம் வந்தாங்க. நானும் டியூட்டி ஜாயின் பண்ணேன். அவங்க வண்டியில் ஏறினாங்க, kanimozhi அக்கா வண்டியில் ஏறினாங்க. டிரைவருக்கு sharmilaட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் என்னுடைய வேலையை செய்ய போயிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் பக்கத்தில் போனேன். போய் நான் கண்டக்டராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
அப்ப எல்லாரும் அவங்களே பேட்டி எடுப்பாங்க. அவங்களும் பாப்புலாரிட்டி ஆவாங்க. நான் இருக்க பஸ்ல நான் மட்டும் தான் இருக்கணும், வேற யாரையும் போடாதீங்கன்னு சொல்லிடுவேன்.
டிக்கெட் கொடுங்க kanimozhi அக்காங்கிட்ட நானே போய் டிக்கெட் கேட்டேங்க. நான் செஞ்சது அது ஒன்று தான் தப்பு. ஆனால் அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே என்னுடைய பிஏ கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என் பேர் ராகுல்.
உடனே அவங்களும் சரிங்கன்னு சொல்லிட்டு நான் திரும்புறதுக்குள்ளேயும் sharmila கத்துனாங்க, நீங்கள் எதுக்கு டிக்கெட் கேட்குறீங்க, உங்களுக்கு நான் டிக்கெட் எடுக்கிறேன், என்னுடைய அப்பா எடுப்பாங்க, கண்டக்டர் எடுப்பாங்கன்னு கத்துனாங்க. சரின்னு சொல்லி திரும்புறேன். அதுக்குள்ளேயும் பிஏ அவங்க சிரிச்சுக்கிட்டே இந்தாங்க 120 ரூபா இந்தாங்க அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தாங்க. நான் எதுக்கு sharmilaக்கு செலவு வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட வாங்கினா தப்பு இல்லைன்னு நான் நினச்சிக்கிட்டு நான் அந்த 120 ரூபாய் வாங்கிக்கிட்டு நான் போய் கொடுத்து நான் 6 டிக்கெட், எத்தனை டிக்கெட்டுன்னு கேட்டால் 6 டிக்கெட்னு பிஏக்கு சொன்னாங்க. சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னாங்க. kanimozhi மேடமும் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. 6 டிக்கெட் எடுத்து கொடுத்தேன். மிச்சம் நான் 114 ரூபா போக மிச்சம் 6 ரூபா வாங்கி அதையும் திருப்பி கொடுத்தேன். அதுக்கும் அவங்க சிரிச்சுக்கிட்டே அந்த காசையும் வாங்கிக்கிட்டாங்க, சந்தோஷமா வாங்கிக்கிட்டாங்க. நான் திருப்பி வந்து என்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அவங்க திருப்பி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு நான் போனேன். போய் முதல்வர் அப்பா நல்லா இருக்காங்களான்னு நான் கேட்டேன். ஆ நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு பணபலம் உள்ளவங்களும் வசதியாக உள்ளவங்களும் பின்பலம் உள்ளவங்க தான் மக்கள் பணி செய்ய முடியுமா, என்னை மாதிரி நடுத்தரம் உள்ளவங்களாம் செய்ய முடியாதா, அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் அந்த நிலைமையிலேருந்து தான் வந்திருக்காங்க. சேர்மன் அவங்களாம் மாலதி அவங்களாம் அப்படிதான் அப்படி வந்தவங்க தான். அவங்ககிட்ட அவங்க எங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தேன்.
அப்புறம் நான் எங்கிட்ட என்னன்னா.